நல்லா போறாரு சபரி. என்னை பொறுத்த வரைக்கும் கேம் பிளே இப்ப ரெண்டு மூணு நாள் ப்ரெடிக்ட் பண்ணதுல யாரு கேம் பிளே சூப்பரா பண்றாங்கன்னா சபரி, ஓகேவா?
ம். ம்.
அப்புறம் பிரவீன் என்னதான் கோவப்பட்டு பண்ணாலும் அவர் கேமை கரெக்டா விளையாண்டுட்டு இருக்காரு, டாஸ்க் பண்றாரு, கரெக்டா பண்றாரு. செகண்ட் பிரவீன். தேர்ட் வந்து பாத்தீங்கன்னா வேற யார சொல்லலாம்? தேர்டு வேற எனக்கு தெரிஞ்சு இம்ப்ரெசிவா நான் பண்ணல. இந்த ரெண்டு பேரும் நல்லா நோட் பண்ணேன். உண்மை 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 உண்மை. விஜய் டிவி உள்ள விட்டது தப்பு தான்.
ம்.
ஆனா ஒரு பிளேயருக்கு தேவையான விஷயம் என்ன தெரியுமா? அவன் விளையாடுறது எப்படி இருக்குன்னு தான் பாக்கணுமே தவிர அவன் யாருன்னு பார்க்க கூடாது. புரியுதா? அப்ப இங்க இருக்கிற கண்டஸ்டன்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, இத்தனை எல்லா கண்டஸ்டன்ஸ்க்கும் திவாகர முன்னாடியே தெரிஞ்சிருக்கும், யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது.
Yeah.
கரெக்டா? ஏதோ நெகட்டிவ் ஃபேம்ல எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
Correct.
கரெக்டா? சோ அப்ப அங்க இருக்கிற முக்காவாசி பேரு இந்த ஆள் இப்படிதான், இந்த ஆள் சைக்கோ, இந்த ஆளை நம்ம வெளியே இப்படி பேசியிருக்கோம்.
Correct.
இந்த ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றேன் கேளு. எங்க அம்மாக்கே வாட்டர் மெலன்னா பிடிக்காது, புரியுதா? டே டூ அப்ப ஆபரேஷனுக்கு இங்க வந்தோம். இந்த ரெண்டு நாள்ல என்ன நடந்ததுன்னு எங்க அம்மாக்கு தெரியாது. ஆபரேஷன் முடிச்சுட்டு திங்கக்கிழமை போறாங்கன்னு வச்சுக்கோ, அடுத்த வாரம் திங்கக்கிழமை. எங்க அம்மா அடிக்கடி இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுவாங்க. இவன் பிஆர் டீம் சோகமான பீச்சமை போட்டு போட்டுட்டே இருந்தாங்கன்னா எங்க அம்மாக்கே என்ன தோணும் ஒரு இடத்துல, பாவம் இல்ல இவன் அப்படின்னு தோண ஆரம்பிச்சிடும். எங்க அம்மா எல்லாம் வந்து டூ கோர் ஏட்டர்.